யார் மேற் பற்று கொண்டீர்களோ, யார் மேற் பற்று கொண்டீர்களோ அந்த பற்று கொண்டவருடைய நிலைகள் வேதனைப்பட்டவுடனே அதை சுவாசித்து உங்களுக்குள் சென்றவுடனே நல்ல காரியங்களுக்கு நேர் போகாதபடி உங்களுக்குள் மற்றவங்களுக்கு செய்ய வேண்டிய நிலைகளை முடியாதபடி ஆக இரக்க உணர்கொண்டு இவருக்கு நல்லதை செய்கின்றீர்கள், நல்லது என்று நீங்கள் நினைத்தாலும் அவனின் உணர்வுகள் நான் முகந்தறிந்த பின் நம்மளை அறியாமலே வேதனையான உருவாக்கும் இந்த உணர்வுகள் அவனுள் இருந்து நமக்குள் பாய்ந்து நமக்குள்ளும் அந்த வீரியத்தை காட்டத் தொடங்கி விடுகின்றது. ஆகவே இந்த நஞ்சு கொண்ட உணர்வுகள் அவன் இறப்பில்லாதபடி அங்கே வந்து விடுகின்றான். ஆக இந்த இரணியன் அங்கே அவர் உடலை வேதனை செய்வதை நான் காத்து விடுவேன் என்ற நீ யார் என்ற நிலைக்கு உன்னை நான் பார்க்கிறேன் என்ற இந்த முறைப்படிதான் அந்த உடலிலே வேதனைப்பட்ட இந்த உணர்வுகள் அந்த கேட்டவருடைய உணர்வுக்குள் இங்கே ஊடுருவி இந்த உடலுக்குள் நல்லதை செயல்படுத்தாதபடி இங்கே செயல்படுத்துகின்றது என்ற இந்த நிலையை உணர்த்துவதற்குத்தான் இங்கே காட்டினான். ஆக இந்திரலோகத்துக்குள் இந்த இரணியன் சென்றவுடனே நல்லவைகளை செயல்படுத்தாதபடி அந்த இந்திரலோகத்தை கலக்கிய பின் அனைவரும் திரண்டு வந்து ஆக விஷ்ணுவிடம் கேட்கின்றார். ஏனென்றால் வருவோருக்கெல்லாம் அடைக்கலம் கொடுப்பது உடலான சிவம். அந்த சிவத்துக்குள் இந்த எல்லா நல்ல குணங்கள் ஒடுங்கி அது நல்லவைகளை செய்து கொண்டிருந்தாலும் அந்த நல்லவைக்குள் இந்த வேதனை என்ற உணர்வுகள் அவன் பட்ட வேதனை ஊடுருவி நல்லதை செய்ய விடாதபடி இங்கே தடைப்படுத்துகின்றான். ஆகவே இந்த நல்லதை செய்யாது தடைப்படுத்த பின் எங்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லையே என்று அனைவரும் ஒருக்கச் சேர்ந்து உடலான சிவத்தினிடம் முறையிடுகின்றனர். சிவனோ நான் என்ன செய்வது, விஷ்ணு அல்லவா வரம் கொடுத்தான், பிரம்மா சிருஷ்டி வைத்தான், அவன் ஜீவன் பெற்றதை நான் தடுக்க முடியாது. என்னுடைய தொழில் வருவோரை அணைப்பதும் அவர்கள் வாழ்வதற்கு இடம் கொடுப்பதுதான் என்னுடைய தொழில், உடலுடைய நிலைகள். ஆக நமக்குள் வேதனைப்பட்டாலும் இது நம் உயிர், அது வரம் கொடுத்து விடுகின்றது. விஷ்ணு பிரம்மாவை சிருஷ்டித்து விட்டால் சிருஷ்டித்ததை நம் உடல் அதை ஏற்றுக்கொள்கின்றது. இந்த நிலையை நாம் எண்ணி எதை பார்த்தோமோ அது நமக்குள் விளைந்து விடுகிறது என்ற நிலையை தெளிவாக எடுத்து காட்டுகின்றார்கள். ஆகவே அதற்கு பின் எல்லோரும் சேர்ந்து விஷ்ணுவிடம் நாம் கேட்போம், அவர்தான் வரம் கொடுத்தது என்ற நிலைகள். அங்கே வரம் கேட்டார், விஷ்ணுவிடம் கேட்டார், நான் வருவோருக்கு தான் யார் வந்தாலும் நான் வரம் கொடுத்துதான் ஆக வேண்டும், யாரையும் நாம் மறுக்க முடியாது. அவருடைய நிலைகளில் அவரவர்கள் தொழில் எதுவாக இருப்பினும் அவர்கள் கேட்கும் வரங்களை எனக்கு கொடுக்கும் நிலைதான் என்னுடைய நிலைகள் என்று அவர் அளித்து விடுகின்றார். ஆக இவை அனைத்துக்கும் உரு கொடுப்பது ஜீவனாக்குவது பிரம்மாவின் வேலை. ஆகவே நான் வரம் கொடுத்தாலும் அவன் பிரம்மா சிருஷ்டிக்காமல் விட்டுவிட்டால் அது வர முடியாது. ஆகவே அவன் பிரம்மாவை நாம் கேட்போம் என்ற நிலைகளை எல்லோரும் சேர்த்து பிரம்மாவுடன் கேட்கின்றார்கள். ஆக பிரம்மாவோ எனது வேலை ஒன்றுடன் ஒன்று இணைத்து இணைத்த உணர்வின் செயலை இயக்கி காட்டுவதுதான் எனது வேலை என்ற நிலைகளில் இது உருவாக்கி காட்டுகின்றார். ஆகவே பிரம்மாவோ இதனின் தன்மை கொண்டு தனக்குள் அது உருவான நிலையை தெளிவாக எடுத்து காட்டுகின்றார். ஆக அந்த பிரம்மாவின் செயலோ தனக்குள் நான் வருவதற்கு அது உருவாக்கும் நிலைதான் என்று சொல்கின்றான். ஆகவே இதுவாறு இந்த மூன்று பேரும் அவரவர்கள் தொழில் செய்தாலும் நமக்குள் வந்த இரணியன் அவனின் வலு கொண்டுதான் அங்கு தீமைகள் விளைகின்றது. ஆக மூன்று பேர் இவ்வாறு சொன்ன உடனே எல்லோரும் சேர்ந்து இதை நீக்குவது வழி என்ன என்று கேட்கத் தொடங்குகின்றார்கள். அவ்வாறு கேட்கத் தொடங்கும் போதுதான் அதை எல்லாம் இது கண்ணனுக்கு இவை அனைத்தும் தெரியும், கண்ணிடம் நாம் கேட்டு அறிவோம் என்று கேட்கின்றார்கள். கண்ணனிடம் கேட்டு அறியப்படும் போது அவன் சொல்லுகின்றான், இந்த மண்ணுலகில் ஆக நஞ்சினை வென்று கடும் தவத்தால் அவ்வுணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி கடும் தவம் கொண்ட ரிஷிகள் அவனிடம் நாம் சென்றால் அவன் பெற்ற சக்தியின் துணையை நாம் நாடுவோம் என்றால் அவன் அந்த சக்தியின் துணை கொண்டுதான் நாம் மீள முடியும் என்று. ஆக இந்த விஷ்ணுவும் சிவனும் ஆக பிரம்மாவும் இதை நாம் அவரை எப்படி அணுகுவது என்று கேட்கின்றார்கள். அப்போதுதான் கடும் தவம் இருந்த நிலை கொண்டு அவன் உயிரின் தன்மை ஒளியாக மாற்றி இன்று விண்ணுலகிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். இன்னைக்கு துருவ மகரிஷியாக அவனின்று விளைந்ததை தீமையை அவன் எடுத்த தன் தவத்தால் அவன் விளைவித்துக் கொண்ட இந்த உணர்வின் சத்து அதிலிருந்து உமிழ்த்து வெளிக்கொண்டு பரவிக்கொண்டிருக்கும் இந்த நிலைதான் ரிஷியின் மகன் நாரதன் என்பது. நாரதனோ அவன் கலகப்பிரியன் என்று நாம் சொல்வோம். ஆக அந்த ரிஷியாளர் தன் நிலையில் இந்த நஞ்சினை நீக்கி உணவின் தன்மை ஒளியாக மாற்றி இன்றும் துருவ நட்சத்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அவனின்று வெளிப்படும் அந்த உணர்வுதான் நாரதன் என்பது. இப்போ நாம் தீமைகளான நிலைகளிலிருந்து தீமை அகற்றும் சக்தியாக வரும்போது நமக்குள் இருக்கும் இந்த இரணியன் விஷம், அந்த விஷத்தை நீக்கி அருள் ஞானி உணர்வுகள் வெளிப்பட்டதை நாம் நுகர்ந்து நமக்குள் சேர்ப்போமே என்றால் அந்த தீமைகள் அகலும் என்ற இந்த நிலையை உணர்த்துவதற்குத்தான் கண்ணன் காட்டிய நிலைகள் கொண்டு புழுவிலிருந்து மனிதனாக வருவரிலும் மனிதனாக இருந்து அவன் ஒவ்வொன்றும் உணர்த்தி அவன் உயிரான நிலைகள் இணைத்து அதிலே விளைந்த உணர்வின் சத்து இந்த பூமியில் சூரியன் காந்த சக்தியால் கவர்ந்து நம் பூமியிலே படர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அந்த படர்ந்து கொண்டிருக்கும் இச்சக்தியை நாம் பெரும் நோக்கத்துடன் தான் இவ்வாறு காவியங்களை தீட்டி அதன் பெரும் தகுதியாக இன்று உருவாக்கியுள்ளார்கள். அதைத்தான் காட்டி இதனின் நிலையை அந்த ரிஷியின் அருளை நாம் பெற்றோம் என்றால் நமக்குள் தீமை நீங்கும் என்று இதை சொல்லுகின்றார். அப்போதுதான் அதோ ரிஷியின் மகன் வருகின்றான் நாரதன், அவனை கேட்டறியோம் என்று. ஆக அனைத்தும் நிலையும் அந்த நாரதனுக்கு தெரியும். அவனிடம் கேட்டால் ரிஷி அணுகும் முறையை சொல்வார் என்று இங்கே காவியமாக தீட்டுகின்றார். ஆகவே கண்ணன் சொன்ன நிலைகள் கொண்டு நாம் நினைவு கொண்டு இன்று விண்ணுலகில் அவன் வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த மகர்ஷியின் சத்தை அதிலிருந்து வெளிப்படும் உணர்வை அவன் மனிதனாக வாழ்ந்த காலங்களில் தன் உடலில் வந்த தீமைகளை நீக்கிய உணர்வுகள் இன்று வெளிப்பட்டதை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து நம்முன் படர்ந்து கொண்டிருக்கும் இச்சக்தியை பெரும் மார்க்கமாக அதை காட்டுகின்றான். அதனின் நிலைகள் கொண்டுதான் அன்று உணர்த்தினான் அகஸ்தியன். அவன் ஊட்டிய நிலைகள்தான் ஆதி மூலம் என்பது உயிரும் அதனை பின்தொடர்ந்து ஒவ்வொரு சரீரத்திலையும் தன்னை காத்துக்கொள்ளும் உணர்வின் தன்மை கொண்டு அது பரிணாம வளர்ச்சியாகி தான் எடுத்துக்கொண்ட வேதனை என்ற நிலைகள் இருப்பினும் அந்த வேதனையான நிலைகள் உடல் வலு கொண்டது மிருகம் என்றும் அந்த மிருகத்தின் நிலைகள் மிகவும் வலிமை கொண்டது யானை என்றும் யானையின் தலையை மனிதன் உடலிலே பொருதி அதிலே உடலின் தன்மை வலுப்பெற்றாலும் ஆனால் மனிதனின் நிலைகளில் எண்ணத்தால் வலுப்பெற்றவன் என்றும் அந்த எண்ணத்தால் வலுப்பெற்று இந்த மனித வாழ்க்கையிலிருந்து நஞ்சினை வென்று உணர்வினை வழியாக மாற்றி சென்றவன் தான் கண்டுணர்ந்து தீமை அகற்றி இந்த சக்தியின் தன்மையை தான் உயிரால் நான் தான் வளர்ந்ததும் தான் மனிதனானதும் மனிதனுக்குள் விளைந்த சந்தர்ப்பத்தால் தனக்குள் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மையை நீங்கிய உணர்வுகள் அவனுக்குள் விளைந்த நிலையும் தனக்குள் விளைந்த தீமையை அகற்றி உணர்வால் வெளிப்பட்டவன் தான் கண்டுணர்ந்த நிலையை வெளிப்படுத்திய நிலைகள் தான் விநாயகர் தத்துவம். ஆகவே இதனின் நிலை கொண்டு அந்த விநாயகரை அந்த அகஸ்தியன் இங்கே உருவாக்கி நாம் பெரும் பாக்கியமாக அதை சிலையாக வைத்து நாம் மேற்க பார்க்க அந்த சிலையை வைத்து நாம் உற்று நோக்கி அதை நாம் காணும் நிலைக்கு வைத்தார். அந்த அகஸ்தியன் காட்டியதான் ஆதி மூலம் என்பது உயிர். அது ஒவ்வொரு சரீரத்திலும் தன்னை காற்றும் வலிமை கொண்ட சரீரம் கொண்டதிலிருந்து தான் தப்பிக்க அதனிடம் வேதனைப்படும் நிலையிலிருந்து தான் மீட்டிட அதை கூர்மையாக எண்ணி அதனின் உணர்வை அது நுகர்ந்து எந்த மிருகம் வலுவானது நிலையுள்ளோ அதை கூர்மையாக பார்த்து அதனை உணர்வை நுகர்ந்து அதனிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்ற எண்ணத்தால் அது சதா எண்ணும் போது அந்த வலு கொண்ட உணர்வின் சத்தை இந்த எளிமை கொண்ட உணர்வின் மிருகங்கள் அது நுகர்ந்து நுகர்ந்து அந்த வலிமையின் தன்மை இந்த உடலுக்குள் வந்து இந்த வலிமையான அந்த எதை கூர்ந்து கவனித்ததோ அந்த உயர்ந்த மிருகம், உதாரணமாக மான் புலியை பார்த்து பார்த்து அதனிடமிருந்து தப்பிக்க வேண்டும் என்று அந்த கொடூர செயலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று அது கூர்ந்து நினைக்குமையான அந்த கொடூர உணர்வின் தன்மை இந்த மான் உடலுக்குள் சென்று இந்த சாந்தமான உணர்வை செயலற்றதாக்கி அந்த புலியின் உணர்வுகள் அதிகமாக கூடுகின்றது. அப்ப அதனின் வலுகொண்டு நடுக்கம் அதிகரித்து இது தன்னை காத்துக்கொள்ளும் உணர்கொண்டு அது இருந்தாலும் புலி இதை தாக்க எண்ணி வரும்போது அதனிடமிருந்து தப்பிக்க இது கண்ணின் உணர்வை அதுக்குள் செலுத்தி அந்த உணர்வின் துணையால் அதனின் உணர்வை தன்னை காத்துக்கொள்ளும் நிலையாக அது அதே எண்ணத்துடன் எதிர்த்து தாக்கும் நிலைகள் கொண்டு இதுதான் கீதா உபதேசத்தில் உன்னை எதிரி என்று நினைந்தான் அதனின் வலு பெற்று அதனை எதிர்த்து நீ தாக்கு, அதனின் உணை கொண்டு உன்னை காத்திட நீ எண்ணும், அதனை வலுப்பெற்று அதனுள் சென்று அந்த வியூகத்தை தவிர்த்து அந்த வியூகத்துக்குள் சென்று அந்த வியூகத்தின் உணர்வின் தன்மை வலுவை நீ பெறு என்று ஒரு மான் இறந்த பின் குருட்சேத்திர போரில் அந்த கண்ணன் கூறிய உபதேசத்தைப்படி மான் இதை கூர்மையாக கவனித்து அந்த உணர்வின் வலுகொண்டு உடலை விட்டு பிரிந்த அதே உணர்வின் வலுகொண்டு ஆக புலியின் உடலுக்குள் புகுந்து அந்த புலியின் உணர்வின் தன்மை கொண்டு அதற்குள் இந்த உயிர் அந்த உணர்வின் தன்மை வளர்த்து புழுக்குட்டியாக அது வளர்கின்றது. இவ்வாறுதான் வலுகொண்டது வலுவற்ற நிலைகள் கொண்டு நாம் வந்த நிலையை அது தெளிவாக உணர்த்தி இது குருட்சேத்திர போர் என்று, ஆகவே நீ எதை நின்று வந்தாலும் அதனின் வலுப்பெற்று அதுவாக என்று இவ்வாறு அந்த தீமை அகற்றி வந்த பரிணாம வளர்ச்சியில் தீமை அகற்றி அகற்றி அந்த தீமை அகற்றிடும் அந்த சக்தியாக மனிதனான அகஸ்தியன் விண்ணுலக ஆற்றலை தனக்குள் வலுப்பெற்றதாக தன் தவப்பலனால் எடுத்துக்கொண்ட அந்த அகஸ்தியன் தனக்குள் துருவத்தை நுகர்ந்தறிந்து, ஆக நாம் இன்று தாவர இனங்களில் இருக்கும் சத்தினை வடித்து நாம் உருவாக்கி தீமை அகற்றி தீமை அகற்றிடும் சக்தியா நமக்குள் வந்தாலும் அந்த தாவர இனத்தில் உள்ள சத்தை வேக வைத்து பிரித்து விட்டுதான் வெறும் சத்தாக நமக்குள் எண்ணி எண்ணத்தால் வலுப்பெற்று நாம் உருவாகும் இந்த நிலை கொண்ட இந்த மனித உடலில் நாம் அந்த நிலைகள் கொண்ட நாம் எதனை நாம் சாதாரண உணவாக நாம் உட்கொண்டாலும் அருண் ஞானியுடைய உணர்வுகளை நமக்குள் சேர்த்து அது வலுவாக எவ்வாறு எடுக்க வேண்டும் என்ற இந்த தத்துவத்தை தெளிவாக எடுத்துரைத்துள்ளார் இந்த அகஸ்தியர். ஆகவே இதனை நினைவில் கொண்டு நாம் பரிணாம வளர்ச்சியில் தீமை அகற்றி இந்த உணர்வின் சக்தி கொண்டு ஐந்து புலனறிவு கொண்டு அதனதன் புலனறிவில் எதன் வலுப்பெற்றதோ அதனின் நிலைகள் கொண்டு இயங்கியது என்ற நிலையை தெளிவாக எடுத்துரைத்தார் அகஸ்தியர். ஆக உதாரணமாக இன்று நாம் வேப்பலையின் சத்தத்தை அது கடந்து வேப்ப மரத்திலிருந்து வரக்கூடிய மனத்தை ஒரு ரோஜாப்பு மனமும் அது அலைகளாக சூரியன் காந்த சக்தி கவர்ந்தாலும் ஒரு விஷச்செடியிலிருந்து வரக்கூடிய ஓர் உணர்வலைகளையும் இந்த மூன்றும் ஒன்றோடு ஒன்று சந்திக்குமே என்றால் விஷத்தின் தன்மை ஒரு ரோஜாப்பின் சத்துக்குள் பட்டவுடனே இது தாழாது சுழலும் சக்தியும் இந்த சுழலும் சுழற்காற்று போல் சுழலும் போது இந்த வேப்ப மரத்தின் கசப்பான சத்தை இதையும் கவர்ந்து இதனுடன் கலக்கப்படும் போது வேப்ப மரத்தின் உணர்வு கொப்ப அதனுடைய உணர்வுகள் ஒன்று சேர்த்து ஒரு அணுவின் தன்மை ஆகி அது கருவாகி பூமியின் ஈர்ப்புக்குள் சென்று விட்டால் இவை மூன்றும் கலந்த உணர்வுகள் அந்த கருவின் தன்மை கொண்டு மண்ணுக்குள் பதிந்து அது வெப்பத்தின் அதாவது கதை இயக்க சக்தியால் மின்னல்கள் தாக்கப்படும் போது இந்த கருவுற்ற உணர்வுகள் மீண்டும் மீண்டும் அந்த உணர்வின் தன்மை எழுக அதனுடைய உணர்வு ஜீவன் பெறும் நிலையில் தான் எந்தெந்த சத்தின் தன்மை கவர்ந்ததோ அது தனக்குள் காற்றிலிருந்து இழுத்து அது செடியாக வளர ஆரம்பிக்கின்றது. கருவாகி உருவாகி செடியாகின்றது. ஆக செடியானாலும் எந்த வேப்ப மரத்தின் கசப்பின் உணர்வு அதிகமாச்சோ அந்த இலை ஒத்த நிலைகளில் கருவேப்பிலையின் நிலைகளும் உண்டு. அதே போல இதனுடன் சேர்த்த ரோஜாப்பின் நறுமணமும் அது உண்டு. ஆக வேப்ப மரத்தின் கசப்பான நிலைகள் இது அதிகரித்ததனால் அந்த உணர்வுக்கொப்ப அந்த இலையின் ரூபம். ஆனால் இந்த ரோஜாப்பின் தன்மை சிறிதளவே கலந்திருப்பினும் இதனின் தன்மை கொண்டு இதனுடைய ரூபமற்று அதனுடைய சுவைக்குள் ஒடுங்கி விடுகின்றது. கசப்பின் தன்மை குறைத்து மனம் கொண்டதாக மாற்றுகின்றது. ஆனால் அதே சமயம் இயக்க சக்தி ஒரு விஷச்செடியின் தன்மை தன்னுடன் நினைத்ததனால் அந்த நமநமப்பு அரிப்பின் தன்மையும் அது வருகின்றது. இதை போலதான் உருமாற்றத்தின் நிலைகள் கொண்டு ஒன்றை ஒன்று விழுங்கி ஒன்றின் உணர்வுகள் தனக்குள் சேர்த்து இந்த உணர்வுகள் உருமாறி ஆக உணர்வின் தன்மை மாறி மாறி இந்த உணர்வு கொப்ப உடலின் அமைப்பு. இதை போல பல உணர்வு ஒன்று சேர்த்து எதனின் வலு கொண்டதோ வலுவற்ற தனக்குள் விழுங்கினாலும் அதனின் உணர்வு மனமாக இயக்கி இதனின் ரூபத்தை காட்டினாலும் அதனின் குணத்தை காட்டும். இதை போல ஒவ்வொரு தாவர இனங்களும் உருமாறியது போல அதவே உணவாக எடுத்து அதனின் குணமும் அதனுடைய எண்ணமும் அதனுடைய இயக்கமும் வரப்படும் போது அந்த ஒவ்வொரு உயிரினங்களும் தன்னை காத்திடும் நிலையாக வருகின்றது. எது கருவேப்பிலையோ தன் மனத்தால் முதலே வேப்ப மரம் தன் மனத்தால் தன்னை பாதுகாத்துக் கொண்டாலும் இந்த மூன்று மனம் ஒன்றாக சேர்த்து கருவேப்பிலையாக வந்தால் தனது மனத்தின் தன்மை கொண்டு மற்றொன்றை சேர்க்காது. எந்த மனத்தின் தன்மை தனக்குள் இணைத்ததோ அதனின் அணுக்கோள அது தனக்குள் கவர்ந்து அந்த உணர்வின் சத்தை உணவாக எடுத்து அந்த கருவேப்பிள்ளையாக தான் வளரும். இதை போலதான் நாம் மனிதனுக்குள் கோபம் கொண்ட உணர்வு கொண்டவன் மற்றவர்களை அடக்கிடும் நிலைகள் கொண்டு நாம் சுவாசிப்போமேனால் அந்த கார உணர்வுகள் கொண்டு அது இயங்கினாலும் இந்த மற்ற நல்லவனுடைய மனதுகள் இந்த நல்லவைகள் வரும். கோபம் கொண்டவரிடத்தில் நல்ல மனமும் உண்டும் அது ஆத்திரப்படும் நிலைகளும் இவ்வாறுதான் வரும். இந்த உணர்வு கொப்ப இந்த நிலைகள் வந்து பிறருக்கு கோபம் கொண்டவன் பிறருக்கு நல்ல உபகாரம் செய்வான், இதை செய்ய அதை செய்ய, கடைசியில தான் சொன்னபடி கேட்கணும் உதைக்கவும் செய்வான். அவனுக்கு என்னென்ன இடைஞ்சல் வருமோ அதையெல்லாம் செய்வான். இதை பார்க்கலாம். இதை போலதான் இந்த உணர்வின் மனம் கொண்டு தன்னை காத்திடும் இந்த உணர்வின் தன்மை வரப்படும் போது மற்றதை அடைக்கிடும் நிலை. ஆக அந்த உணர்வின் தன்மை கொண்டு பிறருக்கு உதவி செய்தாலும் அவருடைய உணர்வுக்கு நாம் பெற்றாலும் அதை கொண்டு நாம் எண்ணும் போது அவர் எண்ணியபடி நாம் இயங்கவில்லை என்றால் நம்மளுக்கு வேண்டிய இடையூறுகளும் இங்கே வரும். இது மனிதனுடைய வாழ்க்கையில் நாம் சேர்த்துக்கொண்ட உணர்வின் இயக்கமே இது. ஆகவே இதை போல நிலைகள் நாம் உருவாக்கி உருவாக்கி நாம் வந்தோம் என்ற நிலைகளும் பரிணாம வளர்ச்சியில் தாவர இனங்கள் எப்படி உருமாறி குணங்களும் மாறியதோ இதை போல ஒரு உயிரணு தன்னை காத்திடும் உணர்வு கொண்டு மற்றொரு உடலில் விளைந்த அந்த உணர்வின் சத்தை நுகர்ந்து அதனிடமிருந்து காற்றுக்கொள்ளும் நிலைகளானாலும் இந்த உணர்வுகள் இரண்டர கலந்து உயிர் அதன் உணர்வாக இது விளையச் செய்து அது முதலே பெற்ற உணர்வுக்கு மற்றொன்று இதற்குள் சேர்த்த உடனே நோயாக வந்து சுழிக்காற்று அடுப்பது போல இதனுடைய மனங்கள் பெருகச் செய்து உணர்வு ஒன்றாகி உயிருடன் ஒன்றாகும் போது முதலே ஆன உடலை பிரித்து விட்டு இணைந்து கொண்ட உணர்வு தனியாக விளைந்து அதன் நிலைகள் வந்த இந்த உணர்வுதான் இந்த உயிர் மற்ற மற்ற உடல்களை உருவாக்கியது என்ற நிலையில் நாம் அறிந்து கொள்ளும் வண்ணமாக அன்று MAMAHARISHI ESWARAPATTAR இதை தெளிவாக எடுத்துரைத்தார். ஏனென்றால் இதையெல்லாம் நாம் இந்த பிள்ளை யார் என்று அவன் கேள்விக்குறி போட்டு உணர்த்தியுள்ளான். இதைப் போல நாம் எடுத்துக்கொண்ட இந்த உணர்வின் தன்மை கொண்டு நாம் எவ்வாறு வந்தோம் என்று உடல்நிலையிலே வலிமை பெற்றது மிருகங்கள் என்றும் அந்த மிருகம் நிலையிலே தன்னை காத்திடும் உணர்வு பெற்று அந்த உணர்வால் இயக்கப்பட்டு நமது உயிர் மனிதனாக உருவாக்கியுள்ளது. தன்னை காத்திடும் உணர்வு கொண்ட இந்த உணர்வின் நிலை கொண்டு தன்னை காத்திடும் அங்கங்களும் தன்னை காத்திடும் உணர்வின் எண்ணங்களும் அது விளையச் செய்து உயிருடன் ஒன்றிய நிலைகள் கொண்டு உயிர் ஒளியாக எப்படியானதோ இந்த உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றும் திறன் பெற்ற இந்த மனித உடலை நமது உயிரே அங்கு உருவாக்குகின்றது. ஒவ்வொரு சரீரத்திலும் எடுத்துக்கொண்ட எண்ணங்களை இந்த உயிரே அதை இணைக்கின்றது. எடுத்துக்கொண்ட எண்ணத்தை இந்த கண்ணை வழிகாட்டி அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளும் நோக்குடன் அதை கவர்ந்து அதனை வலு இதற்கு உணர்த்தி அதனின் நிலைகளையே உணர்வுகள் மாறி மாறி உணர்வுகள் வளர்ந்து வளர்ந்து உடலின் தன்மை மாற்றமானது என்ற நிலையை தெளிவாக எடுத்து உரைக்க அந்த மகரிஷிகள் இவ்வளவு பெரிய தத்துவத்தை சாதாரண நிலைகள் விநாயகர் தத்துவம் என்று நாம் எதை எதையெல்லாம் சேர்த்துக்கின்றோமோ இந்த வினைக்கு நாயகனாக ஒரு உடலை சேர்த்துக்கொண்ட நிலைகள் எது அதிகமோ அதற்கு நாயகனாக அந்த உணர்வு நம்மை இயக்கி அளந்த உடலை உருவாக்கி அந்த எண்ணத்தால் அதை எவ்வாறு காத்துக் கொள்ளுகின்றது என்ற நிலையைதான் விநாயகர் தத்துவத்தை தெளிவாக எடுத்துரைத்தார் அந்த அகஸ்திய மகரிஷி. இவ்வாறு வளைத்த இந்த உணர்வின் சத்தை தான் நாம் இந்த விநாயகனை மேற்கே பார்க்க வைத்து மனிதனில் தீமைகளை வென்று அதனையே அடக்கி உணர்வின் ஒளியின் சிகரமாக இன்று உயிருடன் ஒன்றிய ஒளிய சரீரமாக இருப்பவன் தான் இதை உணர்த்தினான். இதைத்தான் நாம் இந்த மனித வாழ்க்கையில் வந்த தீமைகளை எப்போது நமக்குள் வந்தாலும் நாம் எதை வினையாக சேர்க்க வேண்டும், நாம் முதலே சேர்த்துக்கொண்ட வினைக்கு நாயகனாக நம் உடலின் உருவாக அமைத்தாலும் அதற்கு நாயகனாக முன் நின்று இருப்பது ஆறாவது அறிவு என்ற நிலைகளை தெளிவாக எடுப்பதற்கு முருகு மாற்றி அமைக்கும் சக்தியும் ஒரு பொருளுடன் ஒரு பொருள் இணைத்து உருவாக்கும் ஆற்றல் பெற்றது இந்த ஆறாவது அறிவின் தன்மை என்ற நிலைகளை தெளிவாக எடுத்து உரைத்துள்ளார் நம் நிலையில். ஆகவே இதை நாம் இந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டுதான் இன்று மனிதனாக இருக்கக்கூடிய நிலைகள் இப்ப இத்தனை பெரிய கட்டடங்களை கட்டிவிடும் என்றால் வெறும் மண்டல் மண்ணை எடுத்து ஆக மண்ணிலே பால் வடியும் சத்து கொண்ட பாறையை கரைத்து அதனின் உணர்வை இந்த வண்டலையும் இதையும் சேர்த்து ஆக ஒன்று வேக வைக்கும் நிலக்கரியின் தன்மை மூன்றையும் கலந்து அதை நமக்குள் எந்திரத்துக்குள் சமப்படுத்தி நெருப்பினை இட்டு அதில் வேக வைக்கப்படும் போது இந்த மண்ணுடன் கலந்த அதே மண்டலுடன் கலந்த இந்த பாறைக்குள் இருக்கும் பால் தன்மை கொண்ட இதனை இரண்டையும் இணைத்து அந்த நெருப்புகள் வேகப்படும் போது இவை மூன்றையும் இதை நெருப்பின் ஜூட்டாக இதற்குள் மறைந்து விடுவதும் கரியின் சத்து சாம்பலாகி விடுவதும் இதனுடன் இணைந்து கொண்ட நிலைகள் இன்று உருவாக்கி அது அறவையாக வரப்படும் போது தன்னுடைய நிலைகள் தெளிவாகி வரப்படும் போது சிமெண்ட் என்றும் அதனை நீருடன் கலந்து மண்ணுடன் கலந்து எதனுடன் ஒட்டச் செய்கின்றமோ வலுகொண்டதாக மாற்றுகின்றது. ஆக தனித்தன்மை கொண்ட ஒரு பாறையை இதே தன்மை கொண்டு நாம் வெறும் கரியை போட்டு எரிப்போம் என்றால் இந்த பாறைக்குள் இருக்கும் பாலின் சத்து அது ஜூடு உள்ளுக்குள் ஏறியவுடனே நாம் நீரிலே பட்ட பின் இந்த நீரை தாங்காது அதை வெடித்து பாலின் தன்மையாக கரைந்து மற்ற மண்ணுடன் இணைத்து நாம் எப்படி கட்டடங்களை கட்டுகின்றோமோ இதை போன்றுதான் இதிலே வண்டல் மண்ணை இணைக்கப்படும் போது தனக்குள் வீரிய உணவின் சத்தை இது இணைத்துக் கொள்கின்றது. அந்த மேக்னசம் என்ற நிலையில் கொண்டு ஒரு வீரிய சத்தின் தன்மை கொண்டு இதில் உருகப்படும் போது அதில் இருக்க பாலின் சத்தின் வீரியம் இந்த வண்டலுடன் இணைக்கப்பட்டு இதனை வலுகொண்டதாக மாற்றுகின்றது விஞ்ஞான அறிவு.
ஏனென்றால் இதை மனிதனால் உருவாக்கப்பட்டு வலுகொண்டதாக இதை நாம் பொருளை உருவாக்க முடிகின்றது. ஆனால் மனிதனால் நாம் இதை நமக்குள் இருக்கும் இந்த உணர்வின் தன்மை நாம் பிறருடைய நோய்களை கேட்டறிந்தாலும் அதை நமக்குள் வலுவிழக்கச் செய்யும் நிலையிலிருந்து இதனை வென்ற மகரிஷின் உணர்வை நமக்குள் இணைத்து ஆக நல்ல உணர்வாக நமக்குள் சேர்ப்பிக்கும் வலு உண்டு என்ற நிலை இதை பெறுவதற்குத்தான் அன்று விஞ்ஞானி இன்றைய விஞ்ஞானி இதை செய்தாலும் அன்று மெய்ஞானி தனக்குள் கண்டுணர்ந்து தீமையை அதை தனக்குள் அடக்கி உணர்வின் ஒளியின் சிகரமாக பொருள் கண்டு உணர்ந்து செயலாக தனது ஆற்றலின் வலுகொண்டு தீமைகளை ஒருங்கிணைந்து இன்று வைரம் நஞ்சு கொண்ட தன்மையை தனக்குள் கவர்ந்து நஞ்சின் வலு அதிகமாகும் போது வைரமாக விளைகின்றது. இதை போல ஒரு நஞ்சு கொண்ட பாம்பு அதனின் உணர்வை தனக்குள் எடுத்து தான் உணவுக்கு மற்றொரு இரையை தேடும்போது தனக்குள் விளைந்த நஞ்சினை அந்த தான் இரைக்குள் பாய்ச்சி மீண்டும் இரையாக்கி தன் உடலை பாதுகாத்துக் கொண்டாலும் மற்றொன்று தாவரை மற்றொன்று ஒரு உயிரினங்களுக்குள் இருக்கும் நஞ்சின் தன்மை அந்த உணர்வின் தன்மை கொண்டு அது உடலை இயக்கினாலும் இதனின் நஞ்சை அதுடன் கலந்து இந்த நஞ்சை ரெண்டரை கலந்து இது உணவாக உட்கொண்டாலும் அதன் உடலில் உள்ள நஞ்சினை தனக்குள் பெருக்கி பெருக்கி இந்த நஞ்சின் தன்மை அதிகமாக விளையப்படும் போது இதனை ஒடுக்கும் உணர்வாக நாகரத்தினம் என்று இந்த நஞ்சை ஒடுங்கி அது வைரமாக விளைகின்றது. இந்த வைரமாக விளைந்த பின் இந்த உயிருடன் ஒன்றிய நிலைகள் கொண்டு இந்த உடலை விட்டு வைரமாக விளைந்த பின் இந்த உடலை வளர்க்கும் தன்மை கொண்டு பாம்பினம் உடலின் தன்மை குறைந்து இதனின் ஜீவத்தன்மை பிரிந்துவிடும் நிலை வருகின்றது. வைரமாக முழுமையாக விளைந்து விட்டால் அந்த உணர்வின் தன்மை வெடித்து இந்த வயிறு அந்த நாகரத்தனம் வெளிவந்த பின் இந்த உடலை உமிழ்த்தி விடுகின்றது. ஆக இந்த நஞ்சின் தன்மை இந்த உடலை விளைவித்த இந்த உணர்வுகள் ஒடிகொண்ட உணர்வாக அந்த உயிரான்மா வெளியே சென்றாலும் மற்ற எதை எதையெல்லாம் விழுங்கினதோ அதனின் உடலுக்குள் இந்த உயிரான்மா சென்றுவிடும். இதை கலப்பித்த இந்த உணர்வின் சத்து இது வைரமாக இன்று நாகரத்தினமாக நாம் பார்க்கின்றோம். இதை போலதான் மற்ற உணர்வினை நஞ்சினை வென்றிடும் ஒவ்வொரு சரீரத்திலும் பெற்ற மனிதனின் எண்ணம் அவன் விண்ணை நோக்கி எடுத்து அந்த அதை அகசினால் நஞ்சினை வென்றிடும் உணர்வினை தான் தாய்க்கருவிலே பூரிய புண்ணியமாக அமைந்தவன் தான் விண்ணை நோக்கி பாகும்போது நஞ்சின் தன்மை இதற்குள் ஒடுங்கி அதனின் நிலையாக விளைந்த நிலைகள் தான் விண்ணின் ஆற்றல் கொண்ட நஞ்சினை அவன் அறிகின்றான், தனக்குள் விளை வைக்கின்றான். அதனின் துணை கொண்டு அவன் இன்றும் உயிருடன் ஒன்றிய ஒளியை சரீரமாக இருக்கும் அவனை மனிதனில் உயர்ந்த நிலைகள் கொண்டு மனிதனுக்குள் தீயதை ஒடுக்கி உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி விண்ணுலகம் சென்று இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அவனை பின்பற்றி அவர்கள் சென்றவர்கள் அனைத்தும் இன்று விண்ணுலகில் ஆறாவது அறிவை உயிருடன் ஒன்றி ஏழாவதாக சிசித்தான். இதுதான் சப்த ரிஷி என்பது. ஆக சிசித்த உயிருடன் ஒன்றிய ஒளியாக இந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு தனக்குள் விளைவித்த இந்த உணர்வால் இன்றும் விண்ணுலகில் அவன் வாழ்ந்து கொண்டதும் அவனை பின்பற்றி அந்த உணர்வை தனக்குள் சேர்த்து நஞ்சினை ஒடுக்கி ஒடுக்கிய உணர்வின் தன்மை கொண்டு இப்படி நாகரத்தினமாக எவ்வாறு விளைந்ததோ இதைப்போல் ஒவ்வொரு நஞ்சினையும் ஒடுக்கிடும் ஆற்றல் பெற்றான். அந்த அகஸ்தியன் தாயின் கருவிலே இருக்கும்போது பெற்ற நிலை. காரணம், தாய் தந்தைகள் நஞ்சு கொண்ட பாம்பினமிழந்து ஆக மிகவும் கொடூர நிலைகள் கொண்ட விஷ ஜந்துகளிடமிருந்து கொடூர மிருகங்களிடமிருந்து தன்னை காத்துக்கொள்ள அகஸ்தியன் தாய் தந்தையர்கள் அவன் அகஸ்தியன் தன் தாய் தந்தையின் கருவிலே இருக்கப்படும் போது மிருகங்களிலிருந்து காத்துக்கொள்ள அவர்களுடைய தாய் தந்தைகள் அவர்கள் சந்தர்ப்பத்தால் நுகர்ந்த நிலைகளை அந்த பச்சிலையை தனக்குள் முலாமாக பூசி இந்த வாசனை மனித உடலுக்குள் இந்த உணர்வின் மனம் பட்ட பின் விஷம் கொண்ட தாவர உயிரினங்கள் இவனை அணுகாது, அது விலகிச் செல்வதும் இந்த விஷம் கொண்ட நிலைகள் நுகர்ந்தால் அது மயங்கி விழுவதும் அதனுடைய செயல்கள். இவ்வாறு கண்டுணர்ந்தாலும் அவன் கருவிலே அந்த அகசியனுடைய தாய் தந்தை கருவிலே இவன் விளையப்படும் போது இவர்கள் பூசி முலாம்கள் இவர்கள் சுருகி சுவாசித்து இந்த கருவுக்குள் ஒன்றிய நிலை கொண்டு நஞ்சின் உணர்வுகள் இங்கே விளைந்து இந்த நஞ்சின் தன்மை கொண்ட மற்றவைகள் இவனை கண்டாலே மயங்கி விழுவதும் எதிர்த்து தாக்கும் நிலைகள் விழுகின்றது. இதைப் போலதான் தாயின் கருவில் பூர்வ புண்ணியமாக அமைந்து இந்த உணர்வின் நினை கொண்டு விண்ணை நோக்கி பார்க்கப்படும் போது சூரியனிலிருந்து வெளிப்படும் நஞ்சினை இவன் நுகர்ந்தறிந்து அதனவே தனக்குள் அடக்கிடும் ஆற்றலாகவும் இவன் பெற்று மற்ற நஞ்சு கொண்ட கோள்கள் உமிழ்த்தும் நஞ்சு கொண்ட நட்சத்திரங்கள் கவிழ்த்தும் அதனுடைய உணர்வுகளால் இவை நுகர்ந்தறிந்து இந்த நஞ்சினை ஒடுக்கிடும் உணர்வாக தனக்குள் விளை வைத்தான் அகஸ்தியன். அவன் தான் துருவத்தை கண்டுணர்ந்து அந்த நஞ்சு கொண்ட உணர்வுகள் தாவர இனங்களுக்குள் ரெண்டரை கலந்து அதனின் நஞ்சு கொண்ட உணர்வின் இயக்கத்துக்கொப்ப அதன் பொறிகள் கிளம்பி அந்த பொறிகளுக்கொப்ப ரூபங்கள் பட்டாலும் அதை உணவாக உட்கொண்ட மற்ற உயிரினங்கள் அந்த உணர்வுக்கொப்ப உடலின் அமைப்பாகி அதனின் எண்ணங்கள் கொண்டு அது இயங்கினாலும் இதனை மாற்றி அமைத்த அந்த மகர்ஷிகள் இதனை மனிதன் நிலைகளில் இன்று ஒளியின் சிகரமாக இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் அந்த துருவமா மகரிஷி. அவனை பின்பற்றி சென்றவர்கள் அனைத்தும் அங்கே விண்ணுலகம் சென்றிருக்கிறார்கள். அவன் உடலை விளைவித்த உணவின் தன்மைதான் சாதாரண மக்களும் நாம் கண்டுணரும் வண்ணம் இங்கே மேற்கே பார்த்த விநாயகனை வைத்து நமது வாழ்க்கையில் நாம் நன்மையை செய்திருப்பினும் பிறருடைய தீமைகளை கண்டுணர்ந்து நாம் அறிந்துணர்ந்து இரக்க உணர்வுண்டு அதை பற்றி அவனின் நிலையை அறிந்து அவர்களுக்கு உதவி செய்தாலும் அந்த தீமைகள் நமக்குள் உள்புகுந்து விடுகின்றது. இதை நமக்குள் தீமையாக விளையும். இது அவன் இரணியன் என்று நமக்குள் இந்த உலகத்துக்குள் துன்பங்கள் படுத்திக் கொண்டிருக்கும் இந்த தீய சக்தியை நீக்கிய அதனின் நிலையை நாம் எவ்வாறு பருக வேண்டும் என்ற நிலையில்தான் வாழ்க்கையில் நம்மை அறியாத நன்மையின் பயனாக நாம் செய்தாலும் அதன் தொடர்கொண்டு நமக்குள் வந்த தீமையான நஞ்சினை நீக்க ஆக மனிதன் எண்ணத்தை உயர்ந்து நஞ்சினை ஒடுக்கி அந்த உணர்வின் தன்மை ஒளியாக பெற்ற அந்த அருஞானி காட்டிய இந்த உணர்வுதான் ஆற்றங்கரையில் நாம் மேலழுக்கை நீக்கிவிட்டு ஆக அதே சமயம் துணி அழுக்கை நீக்கிவிட்டு இந்த விநாயகரை பார்க்கப்படும் போது நாம் பிறப்பினம் எவ்வாறு வந்தோம் தன் நிலையை தான் அறிவதற்கு இந்த பிள்ளை யார் என்று இந்த கேள்விக்குறி வைத்து நமக்குள் நாம் புல்லை தின்றோம், தலை தாம்புகளை தின்றோம் என்று அறுசுவையாக படைத்து சாப்பிடும் இந்த மனித உடலை உருவாக்கியது நமது உயிரே என்ற இந்த நிலை ஆதி மூலம் என்ற இந்த உயிர் நம்மை எவ்வாறு வளர்த்ததென்றும் நம்மை அறிந்து கொள்ள இங்கே இப்போ அருவும் பிள்ளையும் தலை தாம்புகளையும் வைத்து ஆக கொலக்கட்டை இங்கே வைத்து இங்கே குளித்து கரையேறி வந்த பின் புல்லை தின்றோம், தலை தாம்புகளை தின்றோம். மனித உடலை பெற்ற பின் அறுசுவையாக நாம் சமைத்து சாப்பிடும் சுகமிக்கதாக உருவாக்கும் நிலையும் இந்த மனித உடலை பெற்றோம். இதனை அறிந்திட்ட அருள் ஞானியுடைய உணர்வு இதிலே நஞ்சினை வென்று உணர்வினை ஒளியாக மாற்றி இன்று விண்ணுலகம் சென்ற அந்த மகிழ்ச்சியின் அசக்தி நான் பெற வேண்டும் என்று இவனை நினைவு கொண்டு இதனை நீக்கி அவன் சென்ற நிலையை பற்றி அந்த உணர்வின் தன்மை நமக்குள் பற்றாக பற்றி கொண்டு அது பற்ற வேண்டும், அதனுடைய பற்றை நாம் வளர்க்க வேண்டும் என்பதற்குத்தான் அவன் வளர்த்த இந்த நிலையை நாம் எண்ணி அந்த மகிழ்ச்சியின் அசக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று நாம் கண்ணின் நினைவலையை கொண்டு, ஏனென்றால் கண் அந்த சிலையை பார்க்கின்றது, அந்த சிலையின் உருவத்தை அந்த காவியத்தை படைத்து கொடுத்தவன் தனக்குள் கண்டறிந்த உணர்வின் சத்து இங்கே படர்ந்து கொண்டிருக்கின்றது. இதை கண்ணுற்று பார்க்கப்படும் போது படித்த காவியத்தின் நினைவு வருகின்றது. அப்போ அந்த ஞானியின் உணர்வு நமக்குள் தோற்றுவிக்கின்றது. அவனின்று வெளிப்பட்ட உணர்வலை நம் முன் படர்கின்றது. அதனை நாம் நுகர்ந்து இந்த உணர்வினை தனக்குள் அது சுவாசிக்கும் போதுதான் இந்த உயிரின் தன்மை கண்ணின் நினைவை உயிருடன் ஒன்றி அந்த மகிழ்ச்சியின் அசக்தி நான் பெற வேண்டும் என்று இயங்கும் போது இந்த உணர்வின் தன்மையை அடுத்த நிமிடம் என் உடலுக்குள் அந்த மகிழ்ச்சியின் அசக்தி படர வேண்டும் என்று எண்ணும் போதுதான் இதை நாம் அதை பெரும் தகுதியாக அங்கே வைத்தான். இதுதான் நாம் அந்த ஞானிகள் காட்டிய வழிகளில் நம்ம வாழ்க்கையில் பிறரை நாம் கண்டு உணர்ந்த இந்த உணர்வுகள் நாம் கண் கவர்ந்து நமது ஆன்மாவாக மாற்றி வைக்கின்றது. ஆகதான் மடி மீது இரணியனை படுக்க வைத்து வாசப்படி மீது அமர்ந்து நாராயணன் நரநாராயணன் அந்த இரணியனை வகுந்தான் என்று காவியங்களை காட்டியுள்ளார்கள். ஆகவே நாம் இந்த மகரிஷி தனக்குள் தீமை அகற்றிய இந்த உணர்வின் தன்மையை இந்த சிலையை பார்க்கும்போது எந்த ஞானி நம்மளுக்கு கொடுத்தானோ அவனின் நிலையை ஆழ பதிந்து இந்த உணர்வின் தன்மை உயிருடன் ஒன்றி அவன் காட்டிய நெறிகள் நான் பெற வேண்டும் என்று ஏக்க உணர்வுடன் நாம் எண்ணும் போது அவன் இந்த மனித வாழ்க்கையில் வாழ்ந்த அவன் உடலிலே விளைந்த தீமைகள் அகற்றிய உணர்வின் சத்து சூரியன் காந்த சக்தியால் கவர்ந்து நம் முன் சுழன்று கொண்டிருக்கும் அவைகளை நாம் இதை உற்று பார்த்து இந்த நினைவினை நமக்குள் கொண்டு அதை ஏங்கி விண்ணை நோக்கி ஏகுமையானால் அந்த உணர்வின் சத்து நாம் சிறுக சிறுக ஊழ்வினையாக பதிவாகி அந்த நினைவின் ஆற்றலை நமக்குள் கொண்டு வந்து நமக்குள் சேர்ப்பிக்கும் நிலை கொண்டான். ஆக அந்த அருஞானி உணர்வை நமக்குள் உள் செலுத்துவோமையாண்டால் உள் நின்று ஒரு பாத்திரத்துக்குள் நாம் எப்பொருளை போடுகின்றோமோ ஆவியாக வெளிவருகின்றது. இதை போலதான் நாம் ஒருவன் கோபமாக பேசும்போது நாம் உடலிலே எரிச்சலை காணலாம். ஆக அதே மாதிரி ஒருத்தன் வேதனைப்படும் சொல்லும் போது நம் உடல்கள் துடிதுடிக்கும் மனங்களாக வரும், வேர்வைகள் அதிகமாக கொட்டும். இதனின் தன்மை வெப்பத்தால் வரும். நாம் எப்படி வேக வைக்கும் போது பல நிலைகள் வருகின்றதோ இதை போலதான் நம் உடலிலிருந்து வரக்கூடிய உள் நின்று அந்த மகிழ்ச்சியின் சக்தியை நாம் எண்ணுவோம் வேண்டாம். நாம் ஆன்மாவில் நாம் பல எண்ணங்கள் நாம் நல்லவை எண்ணாலும் எண்ண விடாத வேதனையான உணர்வுகள் தடுத்து சிந்தனையற்ற நிலைகள் கொண்டு இந்த வேதனை உருவாகி எல்லாத்தையும் நஞ்சு கலந்து அந்த உணர்வை நஞ்சாக மாற்றும் நிலையை இது பிளக்கச் செய்தான் இரணியனை மடி மீது வைத்து அந்த நாராயணன் பிளந்தான் என்ற நிலை. ஆகதான் இங்கே பிரகலாதனை காக்க தான் எண்ணிய உணர்வின் சக்தி தான் உயிருடன் கொண்டு இயக்கமானாலும் ஆக உலகை காத்திடும் இந்த உணர்வின் தன்மை காத்திடும் நிலையாக மனிதனான உணர்வான பின் ஆக பிரகலாதனை இரணியன் தான் என்னால் தான் நீ உருவாக்க முடிந்தது, ஏனென்றால் விஷத்தின் துடிப்பால் தான் நான் தான் இயக்கினேன் என்று. ஆக அந்த பிரகலாதனோ எதை வரி கேட்கின்றான்? ஆக எல்லாம் நாராயணதான் அறிவோம் நமோ நாராயணா.
ஹரி அப்படிங்கிற போது நாம் கண்ணால் அறிந்திடும் நிலையாகும். ஓம் பிரணமாக ஜீவனாக இயக்கிக் கொண்டு நமக்குள் நின்று இயக்குவதும் அந்த நாராயணனே. ஆகவே அவன் நம்மைதான், அவன்தான் எனக்கு தெய்வம் என்று, ஆக அவன்தான் கடவுள் என்ற நிலையில் இவன் வணங்குகின்றான். இல்லை, நான் இல்லை என்றால் அந்த நாராயணனுக்கு வேலை இல்லை. இந்த விஷயத்தின் துடிப்பால் தான் இந்த சூரியன் சுழற்சி என்ற நிலையில் இந்த இரு நிலையும் பிரித்து காட்டி நமக்குள் எவ்வாறு வர வேண்டும் என்றும் சுருகக் காட்டி பிரகலாதன் என்ற கதையை காட்டி நமக்குள் தெளி.